ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, சுய ஒழுக்கம் இல்லை அப்படின்னா இந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் மோட்டிவேஷனும் ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருங்க. அதுக்காகத்தான் நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட நிறைய திறமைகள் இருந்தாலும் சில நேரத்தில் வெற்றியடைய முடியறதில்ல. அந்த திறமைகளை யூஸ் பண்ணி வெற்றியடைய முடியாமல் போயிடுது. அப்படி போகும்போது நமக்கே நம்ம மேலே ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. நம்மளால் இந்த செயலை செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையும் வந்துடும். அந்த தாழ்வு மனப்பான்மை பொறாமையாக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம செய்ய முடியாத வேற யாராவது செய்யும் போது அதை பார்த்து நம்மளுக்கு பொறாமை கூட வரும். அந்த பொறாமையினால நம்ம புலம்ப கூட ஆரம்பிச்சிருவோம். அதுக்காகத்தாங்க இந்த பதிவு. சுய ஒழுக்கம் இல்லாதனால எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு பாத்தீங்களா? சரிங்க, இந்த சுய ஒழுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க நினைக்கிறத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வேலையை நம்மளால சலிப்பில்லாம தொடர்ந்து செய்ய முடியறது தாங்க சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது. அதை இப்பதாங்க நான் கொஞ்ச நாளா புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒழுக்கம் அப்படிங்கிறது என்னன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்றத செய்யக்கூடாது, செய்ய வேண்டியதை செய்யணும். ஆஹ் அது வந்து ஒரு புகை பிடிக்கிறதா இருக்கலாம், இல்லை நேரமே எந்திரிக்கிறது, இந்த மாதிரி நம்ம இதுல நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அந்த கட்டுப்பாடுகளை மீறாம இருக்கிறது தான் ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேங்க. ஆனா இந்த நமக்கு ஒரு ஆனா அது அப்படி இல்லைங்க. ஒரு வேலையை சலிப்பில்லாம நம்மளால செய்ய முடிஞ்சுது, அதாவது செய்யறோம், தொடர்ந்து செய்யறோம் அப்படிங்கிறது தான் சுய ஒழுக்கம். அதாவது அந்த வேலை வந்து நம்மளுக்கு டெய்லி அது எப்படி யூஸ் ஆகுது, என்ன அப்படி பயன்படுதா இல்லை அப்படிங்கிறத விட, நாம ஒரு வேலையை தொடர்ந்து செய்யறோமா சலிப்பில்லாம அப்படிங்கிறது தாங்க சுய ஒழுக்கம். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்மளை விட இப்போ ஒருத்தரை பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நொஞ்சன் மாதிரி இரு இருப்பாங்க. ஆனா அவங்க செய்யற செயலை நம்மளால கூட செய்ய முடியாது. அந்த மாதிரி உறுதியோடையும் தன்னம்பிக்கையோடையும் இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கும். அதே ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா நிறைய திறமைகள் இருக்கும், பார்க்கறக்கும் பர்சனாலிட்டியா இருப்பாங்க. ஆனா அவங்க எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் எப்படி சொல்றது முன்னேறாம இருக்கிற மாதிரி கூட தெரிவாங்க. இன்னொரு உதாரணம் கூட சொல்றேன் பாருங்களேன். ஒருத்தர் வந்து ஒரு மாட்டை வந்து என்ன சொல்றது ஒரு கண்ணுக்குட்டிய தோல்ல தூக்கிட்டு போ வந்துட்டு இருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது ஒருத்தர் பார்த்து கேட்குறாரு, இவ்வளோ பெரிய கண்ணுக்குட்டியை உன்னால எப்படி தூக்கிட்டு வர முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கனமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது எனக்கு கனமா இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
அவர் ஏன் அதை வந்து இன்னொருத்தர் தூக்கி பார்க்கும்போது அவருக்கு கனமாக தான் இருக்குது. அப்படி அவருக்கு ஏன் அது கனம் இல்லாமல் போச்சு அப்படின்னு அதை கேட்கும்போது, அது பிறந்ததுலேருந்தே அதை தூக்கி தோளில் சுமக்கிறது தான் என்னோட வேலை, அதனால இப்போ எனக்கு அது கனமாக தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதாவது சலிப்பில்லாமல் அவர் வந்து டெய்லியுமே அதை வந்து இது வெயிட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தாரு அப்படின்னா அதை டெய்லியும் அவர்னால தூக்கிட்டு வந்திருக்க முடியாது. அது வளர்ந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு வந்து அது கனமாக தெரியல. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ என்னையவே எடுத்துக்கோங்களேன், காலையில் நேரமே எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். ஆனால் அதை வந்து ஒரு வாரம் ஃபாலோ ஃபாலோ பண்ணுறேன். ஏதாவது பாசிட்டிவான வைப்ஸ் பார்த்துட்டோ இல்லை பாசிட்டிவான எப்படி சொல்கிறது மோட்டிவேஷனான ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஒரு எனர்ஜி வருது, சரி நம்ம தொடர்ந்து நேரமே எந்திரிச்சு பழகணும் அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறேன்னு வைங்களேன். அது ஒரு ஒரு வாரத்துக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த மோட்டிவேஷன்லாம் எங்கே போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கிறப்ப தான் நான் சமீபமாக ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் தான் சொல்லியிருந்தாங்க, எவ்வளோதான் மோட்டிவேஷனாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக திங்க் பண்ணாலும் சரி, அந்த சுய ஒழுக்கம், அதாவது சலிப்பில்லாத செய்யக்கூடிய அந்த சுய ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அது வந்து வேலைக்காகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போதாங்க எனக்கு ஒரு யோசனை வந்தது, இவ்வளோ நாளாக இது தெரியாமல் நம்ம இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. என்னைய மாதிரி இருக்கிற யாராவது ஒரு சிலர் சிக்கி, அதாவது பாசிட்டிவ் திங்கிங் ஒர்க் அவுட் ஆகாமல் மோட்டிவேஷனும் ஒர்க் அவுட் ஆகாமல் யோசனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க இந்த பதிவு. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்களை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்கள நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காத ஆளுங்களே இருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் உங்களை வீழ்த்துறதுக்காக, அதாவது உங்களை கெடுக்கிறதுக்காக எவ்வளவு முயற்சி, ஒரு முயற்சி இருக்காது, பல முயற்சி பண்ணுவாங்க. அப்படி பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி நிறைய ஆளுகளை பார்த்துருக்கேங்க. அவங்க அப்படி முயற்சி ஒன்றொன்னா நம்மளை வந்து கவுக்கறதுக்கு முயற்சி செய்யும் போதெல்லாம் உட்காந்து சோர்ந்து தான் போயிருக்கிறேனே தவிர இந்த மாதிரி நான் திங்க் பண்ணதே இல்லை. அது என்ன அப்படின்னா, அதாவது ஒருத்தரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ எஃபோர்ட் போடுறாங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க, நம்மளை வந்து வீழ்த்துற வரைக்கும் முயற்சி பண்ணுறாங்க. அப்படி ஒருத்தர் முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா, சலிப்பில்லாமல் செய்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம ஏங்க சலிப்பில்லாத ஒரு வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தாங்க இந்த பதிவு. அப்புறம் நான் இப்போதான் இந்த பாசிட்டிவ் திங்கிங், மோட்டிவேஷன் இதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அந்த காலத்திலேயே என்ன சொல்லியிருக்கிறாங்க, கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போதான் நான் யோசிப்பேன், கடமையை செய் பலமையை பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்கிறாங்களே, இது எப்படி எந்த அளவுக்கு இதாகும், எப்படி நம்ம கடமையை செஞ்சுட்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி வந்துச்சுங்க. அதோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறது இப்போதாங்க எனக்கு புரிஞ்சுது. அதாவது இது ஒரு ஒரு காரியத்தை செய்யும் போது அதில் நம்மளுக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு காரியத்தை செய்யறதை விட நம்மளுக்கு செய்யணும், அதாவது இந்த காரியத்தை நேரமே எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சா அதை வந்து நம்ம நம்மளுக்கு வேலை இருக்குதோ இல்லையோ அந்த டைமில் எந்திரிச்சு பழகணும் அப்படின்னாவே, சலிப்பில்லாமல் எந்திரிச்சு பழகணும் அப்படின்னாவே அது நமக்கு வெற்றியை தேடித்தரும். சலிப்பில்லாத நாம் அந்த வேலையை தொடர்ந்து செய்யும்போது இந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் மோட்டிவேஷனும் சேரும்போது இன்னுமே நம்மளுக்கு நாம் நினச்ச காரியத்தை செய்யறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. நீங்களும் இந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியும் மோட்டிவேஷனும் இல்லாதப்ப அந்த சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.